sharafudheen anupama Parameswaran நடிப்புல வெளியாயிருக்கிற thepetdetective மலையாள படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மெக்சிகோவுல பிரைவேட் டிடெக்டிவாக வேலை பார்த்த ரெஞ்சி பணிக்கர் மாஃபியா டான புகைப்படம் எடுக்கும் போது அவரோட கண்ணுல பட்டு சிக்கிடுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல கேரளாவுக்கு திரும்பி செட்டில் ஆகுறாரு. அவரோட மகன் Tony Jose local private detective agency நடத்தி வந்துட்டு இருக்காரு. பெரிய கேஸ் பிடிச்சாதான் நம்மளோட ஏஜென்சி வளரும் அப்படின்னு அவர் காத்துட்டு இருக்கும் போதுதான் முப்பது கோடி மதிப்பிலான மீன்கள் ஒரு சிறுமியுடன் சேர்ந்து கடத்தப்படுது. இந்த கடத்தல் விஷயத்துல டோனி ஜோஸ்க்கு சம்பந்தம் இருக்கும் அப்படின்னு சந்தேகப்படுறாரு அவரோட ஒன்னா படிச்சவரும் போலீசுமான ரஜித் மேனன். இது ஒரு புறம் இருக்க, சில கும்பல் தனித்தனியா அந்த மீன்களை தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து தனது காதலுடன் கை கோர்க்கும் டோனி ஜோஸ் எப்படி தப்பிச்சாரு, மாயமான மீன்களையும் சிறுமிகளையும் அவர் எப்படி கண்டுபிடிச்சாரு அப்படிங்கறதே படத்தோட மீதி கதை. மெக்சிகோல தொடங்கும் கதை கேரளாவுக்கு வர நாய்க்குட்டியை கண்டுபிடிச்சதால பெட் டிடெக்டிவ்ங்கிற பெயரை பெறாரு டோனி எனும் sharff. தன் அப்பா கிட்ட தானும் பெரிய டிடெக்டிவ் தான் அப்படின்னு நிரூபிக்க விலையுயர்ந்த மீன்களை கண்டுபிடிக்க அவர் போராடும் காட்சிகள் எல்லாமே அதக்களமா இருக்கு. இப்படி ஒரு கதை நகர மறுபுறம் ஒரு சைக்கோ கொலைக்காரனை நோக்கி கதை நகர்ந்துட்டு போகுது. ஆனாலும் அதை கனெக்ட் செஞ்ச விதம் அருமையா இருக்கு. டெக்னிக்கல் விஷயங்கள் ஆங்காங்கே பயன்படுத்துறதுனால படத்திற்கு நல்ல ஒரு ரிச் லுக் கிடைச்சிருக்கு. கைகேயி எனும் கதாபாத்திரத்துல வரும் anupama முடிஞ்ச அளவுக்கு கதைக்கு வலு சேர்க்க உதவி இருக்காங்க. ஆனாலும் படம் முழுக்க ஸ்கோர் செஞ்சது என்னவோ sharff தான். படக்களம் படத்துல எப்படி அசத்தினாரோ அதை விட ஒரு படி மேல போய் அட்டகாசமே செஞ்சிருக்காரு. குறிப்பா ஆக்ஷன் காட்சிகள்ல ரசிக்க வச்சிருக்காரு. tamil நடிகர் முத்துக்குமார் தனக்கே உரிதான பாடி லாங்குவேஜ்ல மிரட்டி எடுத்திருக்காரு. மனைவியின் சொல்லுக்கு ஏற்ப வேலை செஞ்சு பரிதாபப்பட வச்சிருக்காரு விஜயராகவன். சுந்தர்சி படங்கள்ல வருவது போலவே விலையுயர்ந்த மீன்களை கண்டுபிடிக்கும் போட்டியில பலர் அடித்துக் கொள்ளும் திரைக்கதையை சுவாரஸ்யமா கொண்டு சென்றிருக்காரு இயக்குனர் பிரணேஷ் விஜயன். படத்தில் வரும் கதாபாத்திரங்கள் கச்சிதமான பங்களிப்பை கொடுத்ததுனால முழு படத்திலும் காமெடிக்கு பஞ்சமே இல்லைங்க. எதிர்பார்த்த ட்விஸ்டுகள் மிரள வச்சிருக்கு. திரைக்கதை, காமெடி காட்சிகள், ஆக்ஷன் காட்சிகள், கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் இந்த படத்தோட பிளஸ்ன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட கதாபாத்திரங்கள் கொண்டு வந்தனால யார் யாருடைய ஆளுங்கிற குழப்பம் ஏற்படுது. இது வந்து படத்தோட மைனஸ்ன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்துல சுவாரஸ்யமான கதைக்களத்துல நம்ம ரசிக்க வச்சிருக்கு இந்த பெட் டிடெக்டிவ். ஜாலியா குடும்பத்தோட பாக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.